வலிமையான அதிமுக, ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக கட்டமைக்கப்படுகிறது என்றால் மத்தியில் ஆளுகிற பாஜக நம்மை தேடி வந்திருக்கும். இது ஏதோ ஒரு மிக பலகீனமான நிலையில அவர்களிடத்தில் அடைக்கலம் சென்று இந்த டீச்சர் இவர் என்னை அடிச்சு வச்சுட்டாரு, கிள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு இந்த ஸ்கூல் குழந்தைங்க பண்ற மாதிரி எடப்பாடி கட்சி விட்டு நீக்கிறாரு, இல்லை பதவியை எடுத்துட்டாரு அப்படின்னு அந்த புகார் கடிதம் வாசிக்கிறது அது சிறுபிள்ளைத்தனமான செயல். அது எனக்கு ஏற்புடையதாக இல்லை. எடப்பாடி பழனிசாமியே முயற்சி எடுத்தால் அவரது தலைமையிலேயே எல்லோரும் இணைந்து ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக உருவாக்கப்படலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு தயாராக இல்லை. கட்சி எம்ஜிஆர் கட்சி, எடப்பாடி பழனிசாமி வீட்டு குடும்ப சொத்து அல்ல யாரும் போய் பங்கு கேட்கறதுக்கு. நீங்க ஏங்க அவர் சொத்துல போய் பங்கு கேட்குறீங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல. இது எம்ஜிஆருடைய கட்சி. எம்ஜிஆர் கிடத்த எடப்பாடியை விட எனக்கு உரிமை ஜாஸ்தியா இருக்குது, செங்கோட்டையனுக்கு உரிமை ஜாஸ்தியா இருக்குது. இவர் வழிபோக்கர் எங்கேயோ போனாரு, ஒரு கேஸ் ஆயிடுச்சு, ஒடியாந்தாரு, அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவில் சேர்ந்தாரு, தன்னை காப்பாத்திக்கிட்டாரு, அப்படி வந்தவர் தானே.
அதாவது ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்துத்தான் இந்தியா முழுவதும் ஆட்சிகளை கவிழ்த்து தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்குது பாஜக.
அப்படி இல்லை, நீங்க எவ்வளவு வேணாலும் ஊழல் செஞ்சுக்கலாம், ஆனா எனக்கு ஆதரவா இருந்துக்கணும்.
எடப்பாடி எல்லாரையும் ஒதுக்குறாரு, தள்ளி நிற்கிறாருங்கிற ஒரு கருத்து. நாளைக்கு எனக்கு பாஜகவே வேண்டாம், நாங்க நம்ம ஒன்று பண்ணுவோங்கிறதுக்கு பாஜக ஒத்துக்கொள்ளுமா?